Hi friends, welcome to Thennelli samayal. கை கால் இடுப்பு வலி, முதுகு வலி பிரச்சனை இருக்கவங்க வாரத்தில் ரெண்டு நாள் மூன்று நாள் இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை டெய்லி டீ காஃபிக்கு பதிலாக கூட எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு கம்பு, இது கரெக்டாக நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதை இதோடு சேர்த்து நல்ல பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. இது வறுக்கும் போதே இதுலேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா இது போல் வெடிக்கும். வெடிக்கிற ஸ்டேஜில் இதை அப்படியே எடுத்து மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிறேன். இது கரெக்டாக நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து இல்லை முழு கருப்பு உளுந்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கலர் மாதிரி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட நாலு ஏலக்காய் சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏலக்காய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம திரிச்சோன்னா நல்லா பவுட்ரு ஆயிரும். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா இதையும் மாற்றி ஆற வச்சிடலாம். நம்ம எடுத்திருக்க கம்பு உளுந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்து வச்சுருக்க ஏலக்காய் இது கூடவே கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு சுக்கு சேர்த்து நல்லா இது போல் கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க கம்பு உளுந்து ரெண்டையும் இதோடு சேர்த்து தண்ணி இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு கம்பு, அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்தோம். இதே கப்பில் ஏழு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். லிட்டரில் சொல்லணும்னா ஒன்றரை லிட்டருக்கும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக அஞ்சு டு ஆறு பேர் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை மொத்தமாக கூட நம்ம வறுத்து ஸ்டோர் பண்ணி ஏர்டைட் பாக்ஸரில் அடைச்சி வச்சோன்னா மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எடுத்து ஊற்றும்போது நல்லா தண்ணியாக தான் இருக்கும். நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் கரெக்டாக வந்துடும். இந்த அளவுக்கு இருக்க மாதிரி எடுத்து பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இதை நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கீழே அடி பிடிச்சிடாமல் அப்பப்போ எடுத்து கிளறி விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதித்து வரட்டும்.
நல்லா இது போல் கொதித்து வரணும். இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுருங்க. நம்ம வறுத்து செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக இது போல் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கும். இதுக்கு நல்ல ஒரு இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மைல்டு இனிப்பாக தான் இருக்கும். இனிப்பு நல்லா தேவை அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் கரைஞ்சி வரட்டும். இந்த அளவுக்கு வெல்லம் கரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சம் தேங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தேங்காவை பூவெடுத்தும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் இந்த இடத்துல சேர்க்குறதா இருந்தால் ஃபஸ்ட்டு சேர்க்கும்போது தண்ணியோட அளவை ஒரு கப் கம்மி பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் இதோடு சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாதாமுக்கு பதிலாக கொஞ்சம் வறுத்த வேர்க்கடலையை இடி உரலில் நைட்டாக ஒன்றும் பாதியமாக நச்சு எடுத்து கூட இதில் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம், லைட்டாக கொதி வந்தால் போதும். நல்லா இது போல் கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். டெய்லி டீ காஃபிக்கு பதிலாக இதை எடுத்துக்கிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கம்பு உளுந்து ரெண்டுமே இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை கால் இடுப்பு வலி, முதுகு வலி பிரச்சனை இருக்கவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த பக்குவத்தில் குடிக்கிற எடுத்து குடிக்கிற பக்குவத்தில் இருக்கணும். டெய்லி காலையில் ஒரு டம்ளர் இல்லைனா ஒரு கப்பு குடிக்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஈவினிங் ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கு கூட இது போல் செஞ்சு கொடுங்க. அவங்களும் வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. இனிப்பு வேண்டாம்னு நினைக்கிறவங்க தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மல்லியலை கலந்து குடிக்கலாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.